இந்தியாவினுடைய பிரதமர் நரேந்திர மோடியும் உத்தரப்பிரதேசத்தினுடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத்தும் ஒட்டுமொத்தமாக இன்றைக்கு சிக்கியிருக்கிறார்கள். இந்துக்களுடைய உயிர் உங்களுக்கு அவ்வளவு சாதாரணமா போச்சா? இந்துக்கள், அதுவும் சாதாரண ஏழை அப்பாவி இந்துக்களை விட விஐபிக்களுடைய உயிர் தான் உங்களுக்கு பெருசா? இன்னைக்கு கொத்து கொத்தாக அவர்கள் செத்து விழுகிறார்கள், சுருண்டு விழுகிறார்கள், அவங்க உயிருக்கு போராடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல நீங்க அரசாக என்ன செய்தீர்கள் என மோடியையும் யோகியையும் நோக்கி இன்றைக்கு கேள்விகள் எழத் தொடங்கி இருக்கிறது. ஒரு நிகழ்ச்சியை கூட உங்களால் ஒழுங்கா நடத்த முடியல அப்படின்னா நீங்க எந்த வகையில பேச முடியும் என்று மோடியும் யோகியும் இதற்கு முன்பாக பேசிய பல விஷயங்களை எடுத்து போட்டு கொந்தளிக்க தொடங்கி இருக்கிறார்கள். 15 மணி நேரம் ஆன பிறகும் கூட எவ்வளவு பேர் ஒரு இடத்துல நடந்த விபத்துல மாட்டினாங்க, சிக்கனாங்க என்று ஒரு எண்ணிக்கையை கூட சொல்ல முடியாத அரசுகளாக மோடியும் யோகியும் இன்றைக்கு தோற்று போயிருக்கிறார்கள் என்கிற குற்றச்சாட்டுகள் எழுதுகிறது. கும்பமேளாவில் என்ன நடந்தது? 7 பேர் செத்தாங்கிறாங்க, 17ங்கிறாங்க, 31ங்கிறாங்க. வாயவே திறக்காத மோடி யோகி, இதனுடைய பின்னணி என்ன விரிவாக அலசுகிறது இந்த தமிழ் குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. மகா கும்பமேளா அப்படின்னுட்டு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து இந்து மதத்தினுடைய ஒரு சடங்கு அப்படின்னு நமக்கு கங்கை கரையில் பல வெவ்வேறு இடங்களில் கூட சமயத்தில் நடக்கும். அங்கே வந்து இந்த ஆண்டு மிக விமரிசையாக நடக்குது. நம்ம பார்த்தோம் 2 நாளைக்கு முன்னாடி அமித்ஷா அவர்கள் அதில் நீராட போனார். எல்லாம் சேர்ந்து அவருக்கு தண்ணியை ஊற்றி ஒரே மகிழ்ச்சியோடு இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் வீடியோ வைரல் ஆச்சு. இப்படி பல பிரபலங்கள் பல விஐபிகள் போவாங்க, யோகி ஆதித்யநாத் குளிச்சாரு, இப்படி எல்லாம் போயிட்டு வந்துட்டு இருந்துச்சு இல்லையா? ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும் பொழுதுதான் அமாவாசை, தை மாதத்தினுடைய அமாவாசை, அங்கே அது வந்து வேறு பேரில் அழைக்கப்படுகிறது. இந்த அமாவாசையில் நீராட வேண்டும் அப்படின்னுட்டு வந்தவர்கள் விடியற் காலை கரெக்டாக அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் குளிக்கணும்னு போய் கொத்து கொத்தாக எவ்வளோ பேர் கட்டுப்பாடு இல்லாமல் போய் விழுந்து அங்கேயே கூட்ட நெரிசலில் மயங்கி விழுந்து இறந்து போயிருக்கிறார்கள். கூட்ட நெரிசலில் தள்ளுமுள்ளில் மிதிபட்டு இறந்தவர்கள், மயங்கி விழுந்தவர்கள் எத்தனை பேர்னு 15 மணி நேரத்தை கடந்தும் ஆளக்கூடிய அரசு அது வந்து பார்த்திங்க அப்படின்னா யோகி அரசானாலும் சரி, பிரதமர் மோடி அவர்களானாலும் சரி, இவர்களால் கணக்கு சொல்ல முடியல. கணக்கு அப்போ ஒவ்வொருத்தரும் ஒன்று ஒன்றா போடுறாங்க. நேஷனல் மீடியா வாயவே திறக்கலை. அதாவது கூட்ட நெரிசல் போன்ற ஒரு சம்பவம்னு அவங்க பேசிகிட்டு இருக்காங்கிறத பார்க்குறோம். ஸ்டாம்பீட் லைக் சுச்சுவேஷன் அப்படின்லாம் இந்தியா டுடே பண்ணுறவர்களே போடுகிறார்கள். பிபிசி எல்லாம் திரும்ப திரும்ப கேட்குறாங்க எண்ணிக்கையை கொடுங்க அப்படின்னு. யோகி அரசு அதெல்லாம் எங்ககிட்ட இல்லைங்க, சொல்ல முடியாதுங்க, நாங்கள் இன்னும் கணக்கு எடுத்துக்கிட்டு இருக்கோங்கிறாங்க. அப்போ நீங்கள் 15 மணி நேரம் ஆகி உங்களால் நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டு வரலையாங்கிறத தாண்டி அதுதான் அந்த ஒயரில் ரிப்போர்ட் ஆயிருக்க பீஸை பார்க்குறோம். Kumbh live updates 12 hours after stampede, government silence on casualties அப்படிங்கிறத பார்க்குறோம். இது அவங்க எழுதியே 8 மணி நேரம் ஆச்சு. ஒட்டுமொத்தமாக 20 மணி நேரம் கழித்து நம்ம இதை பேசிக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ நீங்கள் ஏன் என்ன பண்ணுறீங்க அப்படிங்கிற கேள்வி தான் இந்த இடத்துல எழுது. நமக்கு நம்ம இதில் ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டு நேரடியாக சில விஷயங்களுக்குள்ளே போயிடலாம்.
இத்தனை பேர் வருவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். இதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் வளைச்சு வளைச்சு செஞ்சீங்க. ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு என்றால் இங்கு உயிரிழந்தவர்களுக்கு யார் பொறுப்பு என்கிற கேள்வி பிரதானமானது. இதில் நம்ம ஏன் ஆரம்பத்துல இருந்து மோடி மோடி மோடின்னு சொல்கிறோம் அப்படின்னா, ஏங்க உத்தரப்பிரதேசத்தில் நடந்துச்சு யோகியை தானே கேட்கணும் அப்படின்னா, அப்படியே ஒரு செகண்ட் பாஸ் பண்ணிட்டு பிரதமர் மோடியே அவர் வாயால் என்ன சொல்லியிருக்கார் அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு திரும்ப ரிவர்ஸ் வரலாம். என்ன பாருங்க, 2019 மோடி பேசினது நாம பேசலை, மோடிஜி பேசியிருக்காரு. 2019 Modi blames Congress and Nehru for 1954 Kumbh stampede. 1954 அன்னைக்கும் மாநில அரசு தான் நடத்தியிருக்கும், மத்திய அரசு நடத்தியிருக்காது. கும்பமேளாவில் நடந்த கூட்ட நெரிசலில் எல்லோரும் இறந்து போனதுக்கு காரணம் காங்கிரசும் நேருவும்னு எப்ப பேசுறார் பிரதமர் மோடி? 2019. நீங்க இங்க ஒரு 19, அங்க ஒரு 46, கிட்டத்தட்ட 65 வருஷம் கழிச்சு நம்ம சாரு 63 வருடங்கள் கழித்து நம்ம சார் பேசுறாப்புல என்னன்னு, நேரு தான் காரணம் அன்னைக்கு செத்து போனதுக்கு. 1954 52 உங்களுக்கு முதல் தேர்தல் நடந்துருச்சு. அது உத்தரப்பிரதேசமாக ஒருங்கிணைந்த உத்தரப்பிரதேசமாக இருந்திருக்கும். அன்னைக்கு அங்கே ஒரு சீஃப் மினிஸ்டர் இருந்திருப்பார். ஏன் நீங்கள் சீஃப் மினிஸ்டர் சொல்லாமல் நேரு சொன்னீங்க? அப்போ பிரதமருக்கு பொறுப்பு இருக்கு நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, இன்னைக்கு இங்கே யோகி அரசு அவர்களுடைய மிகப்பெரிய தவறுகளின் காரணமாக, மிஸ்மேனேஜ்மெண்ட்டின் காரணமாக உயிரிழப்பு நடந்திருந்தால் யோகி மட்டுமல்ல, நேரடியாக பிரதமர் மோடி பொறுப்பேற்கணும்னு மோடி அவர்களே 2019 சொல்லியிருக்கார் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணும். நீங்கள் ஆவுன்னா நேருவை திட்டணும், காங்கிரஸை திட்டணும்னா இப்போ அந்த மாதிரி இன்னைக்கு பிரதமராக இருக்க வர நேரு காரணம்னா இதுக்கும் நீங்கள் தானே. நீங்கள் இன்னைக்கு கும்பமேளால கூட்ட நெரிசலில் இறந்ததற்கு நேருதான் காரணம்னு தயவு பண்ணி சொல்லிடாதீங்க. நம்ம மாண்புமிகு பிரதமர் அவர்களுக்கு அதை வேண்டுகோளாகவே வைக்கணும் நம்ம. ஆக இது முதல் ஆதாரம். ரெண்டாவது நம்ம பார்க்க வேண்டியது, யோகி அவர் என்னங்க பண்ணுவார்? முதலமைச்சர் அதெல்லாம் அரேஞ்ச் பண்ண சொல்லிட்டாரு. அங்கே கூட்டத்துக்கு இவங்க கும்பலாக போனால் அவர் என்னங்க பண்ணுவார் அப்படின்னா, முழுக்க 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 இந்த அரசு விஐபிகள் குளிப்பதற்கான ஏற்பாடுகளை தனியாக பண்ணிட்டு சாமானிய மக்களை தனியாக விடும்போது அதில் நடந்த மிஸ்மேனேஜ்மெண்ட், உங்களுடைய ப்ரையாரிட்டி என்பது விவிவிஐபிஸ் வந்து அவங்க குளிக்கணும், அவங்க பார்த்துக்கணும், அவங்க சேஃபாக போகணுங்கிறதுல இருந்ததன் காரணமாகத்தான் இந்த மிஸ்மேனேஜ்மெண்ட்டே நடந்திருக்கிறது. ஏழை அப்பாவி இந்துக்கள் இன்றைக்கு செத்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்த நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. யோகி ஆதித்யநாத்தை நம்ம ஏன் ஒரு எல்லாத்தையும் நீங்கள் முதலமைச்சரில் சேர்ப்பீங்களான்னு ஒரு வேளை நீங்கள் கேட்கலாம். இந்த பாருங்க, 20 நாளைக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத் என்ன பேசியிருக்காருன்னு பாருங்க. 20 நாளைக்கு முன்னாடி யோகி ஆதித்யநாத் போறாரு. அங்கே போயிட்டு ஏற்பாடுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்க போறாரு. அதில் அவர் பேசினது இருக்கு பாருங்க. Previous government caused stampedes, Yogi takes stock of Mahakumbh preparation. கும்பமேளாவுக்கான முன்னேற்பாடுகளை பார்க்க போன நம்முடைய யோகி ஆதித்யநாத் அவர்கள் பேசியதை இந்தியன் எக்ஸ்பிரஸில் ரிப்போர்ட் ஆயிருக்கு. பேப்பர் கட்டிங்காகவும் கூட நம்ம அதை காட்டுறோம்.
அப்போ அவர் குறிப்பிடுகிறார், இதுக்கு முன்னாடி இருந்த கவர்மெண்ட்டுகள் எவ்வளோ பெரிய பாவத்தை பண்ணியிருக்கு, ஒரு புனித நாளில் கூட இங்கே மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள்னா அது எவ்வளோ பெரிய மோசம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. அப்போ இன்னைக்கு நீங்கள் வாயை திறக்கணும் இல்லை அப்படிங்கிற கேள்வி தான் வருது. இதுக்கெல்லாம் நடந்ததுக்கெல்லாம் காரணம் இதுக்கு முன்னாடி இருந்த அரசுகள் தான், அவங்க எல்லாரும் தான் அப்படி பண்ணிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது எல்லாத்தையும் தாண்டி வேற லெவலுக்கு இதை நாங்கள் நகர்த்திட்டு போகிறோம். 2019 கும்பமேளாவுக்கு முன்பு இந்தியாவினுடைய மத நம்பிக்கையின் மீது நம்பிக்கை இல்லாதவர்கள் தான் பலரும் இருந்தாங்க. அவங்க வந்து ரொம்ப மோசமாக இதை கையாண்டார்கள் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கே டிஜிட்டல் எக்ஸ்பீரியன்ஸ் சென்டர்னெல்லாம் வேற ஒன்று அவர் திறந்து வச்சிருக்கிறார். எல்லா டிஜிட்டல் எக்ஸ்பீரியன்ஸும் திறந்து வச்சிங்க, அவங்களுக்கான பாதுகாப்பு என்ன அப்படிங்கிறது தான். Digital portrayal of mythological stories, Ramayanam, Mahabharatam அதெல்லாம் அப்படியே ஸ்க்ரீனில் படமாக ஓடுற மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அதை 3Dயில் பார்க்கலாம், 2Dயில் பார்க்கலான்னுட்டு இந்த சென்ட்ரல்லாம் வேற 20 நாளைக்கு முன்னாடி அவர் திறந்து வச்சிருக்காரு. மகாகும்ப், சமுத்திரமந்தான், பிரயாக் மகாத்தன், திரிவேணி சங்கமம், இதெல்லாம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை வச்சு நல்லா கவனிங்க. உத்தரப்பிரதேசத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் அதெல்லாம் பார்க்குற மாதிரி அவர் போயிட்டு அதை திறந்து வேற வச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறோம். அங்கே குளிச்சுட்டு நீங்கள் வந்து இந்த சென்டரையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்லாம் அவர் பேசியிருக்கிறார். சனாதன தர்மம் தான் உங்களுடைய வேர் அப்படின்னு அவர் யோகி ஆதித்யநாத் அவர்கள், உத்தரப்பிரதேச முதலமைச்சர். அவர் போனவர் பேசியிருந்திருக்கலாம். ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி அவர் முந்தைய அரசுகளை அவர் ஆட்சிக்கு வந்து இது செகண்ட் டேர்ம் அவருக்கான கவர்மெண்ட். நீங்கள் அவருக்கு இன்னும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 வருஷம் அவருக்கான டென்யூர் இருக்குன்னு வச்சுக்கிட்டோம்னாலும் கூட அவர் கிட்டத்தட்ட 7 வருஷமாக அங்கே சீஃப் மினிஸ்டராக இருக்கார். 2, 2.5, 7.5, 8 வருஷமாக இருக்கார். இந்த 8 ஆண்டுகளாக இருக்கிறத விட்டுட்டு 2019க்கு அவர் ரிவர்ஸில் போய் அங்கே இருந்த அகிலேஷ் யாதவ் திட்டணும், அதுக்கு முன்னாடி இருந்த மாயாவதியை திட்டணும், இதுதான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ இன்னைக்கு நடந்திருக்குன்னா இன்னைய சீஃப் மினிஸ்டராக இருக்கிற உங்களை என்னங்க பண்ணீங்க சார் அப்படின்னு கேட்க தானே செய்வாங்க. என்னஜி சனாதன தர்மம், ராமராஜ்யம், ஆனால் இப்படி இருக்கே அப்படிங்கிற கேள்வியை பொதுமக்கள் உலக ஊடகங்கள் இன்றைக்கு கேட்கிறது. நீங்கள் பிபிசியில் தொடங்கி அத்தனை பேருக்கும் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னு கவுண்ட்டு தெரியல, வாயை திறக்கல நீங்கள். அப்போ இது ஒரு அரசு எப்படி நடக்கக்கூடாது என்பதற்கு முற்றுமுழுதான உதாரணமாக நீங்கள் மாறி போய் இன்றைக்கு உலக அரங்கில் நிற்கிறீர்கள் அப்படின்னு பார்க்க வேண்டியிருக்கிறது. இதோட அவங்க திருந்தினாங்களானா இல்லைங்கிறது தான் ரொம்ப முக்கியமானது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பியூஷ் ராய்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஜேர்னலிஸ்ட் ஒருவர், அவர் வந்து ஆக்சுவலாக அந்த ஃபுட்டேஜ் ஏஎன்ஐயில் பரப்பப்பட்டது தான். அவர் அதை தான் எடுத்து அவருக்கு வேறு சோர்ஸில் கிடச்சிருக்கோம், அதை அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. என்ன பாருங்க, அந்த ஃபுட்டேஜில் என்ன போடுறாங்க அப்படின்னா, மேலே ஹெலிகாப்டரில் இதே காலையில் நடந்து 30 200க்கும் மேலே ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே செத்து போயிட்டாங்க. வந்து அங்கே குளிக்கிறவங்க மேலே பூ தூவுறாங்க ஹெலிகாப்டரில். அந்த இதுதான் அவர் போட்டிருக்காரு. Hours after the stampede at Prayagraj Kumbh which reportedly claimed multiple lives, பலரும் இறந்து போயிருக்கக்கூடிய சூழலில் மேலே வந்து ரோஜா பூ இதழ்களை தூவி சாப்பரில் இருந்து அவர்கள் ஹெலிகாப்டரில் தூவிக்கிட்டு இருக்காங்கங்கிறத வீடியோஸ் தான் வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்போ இது யாருக்கான அரசு, என்ன மாதிரியான அரசு அப்படிங்கிறது தான். இல்லைன்னா அந்த சம்பவம் நடந்து வேக வேகமாக வந்து யோகி ஆதித்யநாத் ஒரு 7 நிமிஷம் வளைச்சு வளைச்சி ஒரு ப்ரெஸ் பைட் மாதிரி ஒன்று கொடுத்தாரு. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை பேர் இறந்தார்கள் என்கிற செய்தி இல்லை, என்ன நடந்துச்சு, யார் மேலே தப்பு, எங்கே மிஸ்மேனேஜ்மெண்ட் ஆச்சு, எவ்வளோ க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில் ப்ராப்ளம் ஆச்சு, இது எதை பற்றியுமே பேசலை. இது எதையுமே குறிக்காமல் அவர்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பிஜேபியினுடைய IT wing உள்ளிட்ட அவங்களுடைய அந்த ஹேட் மாங்கர் ஐடியெல்லாம் என்ன தெரியுமா பேசிக்கிட்டு இருக்காங்க, பல பேர் நினைச்ச மாதிரி நடந்துருச்சு, கும்பமேளால இப்படி கூட்டமாக பல பேர் செத்துடணும்னு சில பேர் ஆசைப்பட்டாங்க, அவங்கெல்லாம் சந்தோஷமா இருக்காங்க இன்னைக்குன்னு குச்ச நாச்சமே இல்லாம எதிர்கட்சிகளை திட்டி கொண்டிருக்கிறார்கள். நான் தான் சொன்னேன், மோடிஜி நேரடியாக நேரு திட்டிடலாம். நேரு அந்த காலத்தில் இப்படி குறிக்கிறதுக்கு கங்கை ஆத்தங்கரையில் ஒழுங்காக படிக்கட்டி விடாதனால தான் இன்னைக்கு இவ்வளோ பேர் இறந்துட்டாங்கன்னு கூட நீங்கள் பேசிட்டு போங்க, உங்களுக்கு நீங்கள் அந்த இடத்துக்கு தான் அடுத்து வர போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. நாங்கள் எந்த வகையிலும் எந்த டேட்டாவையும் வெளியிட மாட்டோம், நாங்கள் அதை செய்ய மாட்டோம் என்று சொல்லுவது மிக நிச்சயமாக சர்வாதிகாரித்தனத்தினுடைய உச்சமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. உயிரிழந்தவர்கள் உங்களுடைய கூற்றுப்படி சனாதன தர்மத்துக்காக அந்த நம்பிக்கைக்காக வந்தவர்கள், அவங்களுடைய வேரை தேடி வந்தவர்கள். இன்றைக்கு அந்த வேரில் வெந்நீரை ஊற்றி அந்த வேரை கருக வச்சது, ஒண்ணுமில்லாம ஆக்கியது, துளிர்க்க முடியாமல் செய்தது யார்? இதற்கான பொறுப்பை நீங்க யார் மேல வைக்க போறீங்க அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கிறது. எவ்வளோ பேர் நீங்க சொல்லாமல் எவ்வளோ நாளைக்கு ஓட்டுறீங்க? இப்போ இதில் ஹைலைட் என்ன தெரியுமா? இன்னைக்கு நைட்டு இல்லை நாளைக்கு காலைல வரும் பாருங்க, எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு இவங்க சொல்ல மாட்டாங்க. மீடியாக்காரங்க யாராச்சும் ரிப்போர்ட்டர்ஸு ஃபீல்டுக்கு போய் ஹாஸ்பிட்டலில் மார்க் ரூமில் மார்ச்சுவரியில் வச்சுருப்பாங்க இல்லையா, எவ்வளோன்னு கவுண்ட்டை என்ன போனாங்கன்னா அந்த ஊடகவியலாளர்களை கைது செய்து சிறையில் அடைக்கிற வேலையை இதே யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு செய்யும். நீங்கள் அதை எழுதி வச்சுக்கோங்க. இப்படியாகத்தான் ஏற்கனவே கடந்த காலத்தில் ஹத்ராஸ் சம்பவம், ஹத்ராஸ்க்கு அப்புறம் இன்னொரு சம்பவம் கூட நடந்துச்சு. ஒரு தலித் பெண் ஒருவர், அவர் வந்து அங்கே இருக்கக்கூடிய ஆதிக்க சாதி ஆண்களினால் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொல்லப்படுகிறார். அவருடைய நாக்கு துண்டிக்கப்படுகிறது. அவ்வளவு மோசமாக இருந்த அந்த பெண்ணினுடைய உடலை போஸ்ட்மார்ட்டம் கூட பண்ணிட்டு போலீஸ் பெற்றோர்களிடம் கொடுக்காமல் அவர்களே விடியற் காலையில் கொல்லிக்கட்டையை வச்சு எரிச்சாங்க. இது உத்தரப்பிரதேசத்தில் நடந்தது. அதை செய்தி சேகரிக்க போனவர் சித்திக் காப்பான்னு நினைக்கிறேன், இல்லை சப்ஜெக்ட் டு கரெக்ஷன் வேற ஒரு நேமு. அவர் இங்கே கேரளாலேருந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அந்த சம்பவத்தை சேகரிக்க போறார். அவரை கைது பண்ணி நீங்கள் ஆண்டு கணக்கில் உள்ள வச்ச அரசு யோகி ஆதித்யநாத்தினுடைய அரசு. இதை போக வேற பக்கம் குஜராத்தில் I think Adani group சம்மந்தமாக ஏதோ ஒரு மிஸ்மேனேஜ்மெண்ட் ஒரு கான்ட்ராக்டில் இருக்குன்னு போட்டதுக்காக ரெண்டு பத்திரிகையாளர்களை வழக்கு மேலே வழக்காக போட்டு கைது பண்ண போய் அவங்க சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் எங்களை கைது பண்ணக்கூடாதுன்னு ஆர்டர் வாங்கிட்டு அவங்க ஊர் ஊராக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படியான வேலைகளை செய்யக்கூடிய நீங்கள் இப்போ அடுத்தது எவ்வளோ பேர் இறந்தாங்கன்னு, அந்த கோவிட் சமயத்தில் எவ்வளோ பேர் இறந்தாங்க, ஏன்னா இவங்க எண்ணிக்கையை மறைச்சாங்க, உலகம் முழுக்கவே மறைச்சதாக அது சொல்லப்பட்டது. மோடி கவர்மெண்ட் குறைச்சி குறைச்சி சொல்லுச்சுன்னு சுடுகாடுகளுக்கு போய் அந்த கவுண்டை எடுக்க போன பத்திரிகையாளர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அவங்கள வந்து பார்த்திங்கன்னா வேற கேஸில் உள்ள பிடிச்சி போட்டாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா மாயமாக்கப்பட்டார்கள். இன்னும் சில நிறுவனங்களின் மீது ரைடு நடத்தப்பட்டது. இதெல்லாம் கோவிட் சமயத்தில் நடந்துச்சு. அப்போ அப்படிப்பட்ட யூபியில் குண்டாராஜன் நாங்கள் ஒழித்துட்டோம்னு சொல்லக்கூடிய யூபியில் உண்மையை நீங்கள் சொல்லலைன்னு இன்னைக்கு ஊடகவியலாளர்கள் போனால் அவர்கள் என்ன செய்வார்கள் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. மிக நிச்சயமாக இந்த சம்பவம் இன்றைக்கு தேசிய ஊடகங்களில் விவாதமாக மாறாது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. இதை அடுத்தடுத்த கட்டமாக நேஷனல் மீடியாஸ் யாரும் கொந்தளிக்கலைங்கிறத தாண்டி ஏங்க உங்களால் கவுண்ட்டை சொல்ல முடியலன்னு கேட்கலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா 20 மணி நேரம் ஆகி கூட நிலைமை கட்டுக்குள்ளே வரலன்னு ஒரு அர்த்தம் வருது. நிலைமை கட்டுக்குள்ளே வரல அப்படின்னா மத்திய அரசு உள்ளே போகணும், மாநில அரசு யோகி அரசுக்கு இதை கட்டுப்படுத்துவதற்கு இதை எப்படி நடத்துறதுன்னு தெரியல அப்படிங்கிற கேள்வி வரும். இந்த இடத்துல அப்படியே ஒரு ஹோல்டு பண்ணிட்டு நேராக நம்ம திருப்பதி மேட்டருக்கு போவோமா? திருப்பதிக்கு சமீபத்தில் இந்த தர்ம தரிசனத்துக்கு டிக்கெட்டு கொடுப்பதற்காக காத்திருக்க வச்சு கூட்ட நெரிசலில் உயிரிழந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படி பண்ணப்ப அமித்ஷா அவர்கள், உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு கீழே இருக்கக்கூடிய உள்துறை திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு உடனடியாக கடிதம் எழுதியது. நாங்கள் எங்கள் செக்ரட்டரி ஒருத்தர் எங்கள் துறையில் இருக்கக்கூடிய உள்துறையிலேருந்து அமைச்சகத்திலேருந்து வருவார், நீங்கள் ஏன் இப்படி ஒழுங்காக பாதுகாப்பு ஏற்பாடுகள் பண்ணலை, அதில் ஏதோ குறைபாடுகள் இருக்குது, நாங்கள் அதை செக் பண்ண போகிறோம், இன்ஸ்பெக்ஷன் வரோம் அப்படின்னு ஒரு கடிதம் விட்டாங்க. இன்னைக்கு தைரியம் இருந்தால், அதுக்கு பிறகு சந்திரபாபு நாயுடு அமித்ஷா அவர்களை சந்தித்து பேசியிருந்தோம், அதை வாபஸ் வாங்கிட்டாங்க, அது வேற கதை. ஆனால் இன்றைக்கு யோகி மீது அந்த மாதிரி ஒரு விசாரணை சம்மனை போட்டுட்டு அவங்க அரசுல என்ன நடந்துச்சுன்னு நாங்கள் பார்க்க வரோம்னு உள்துறை அமைச்சகம் சொல்லிவிடுமா என்கிற கேள்வியும் அந்த இடத்தில் எழுகிறது. ஸோ இந்துக்கள் இதில் பார்த்தீங்கன்னா திரு கார்கே அவர்களும் சரி, ராகுல் காந்தி அவர்களும் சரி, முழுக்க முழுக்க காங்கிரஸ் கட்சியினுடைய தொண்டர்கள் அங்கே போயிட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவுங்கள், பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு உதவுங்கள் அப்படிங்கிறத தான் குறிப்பிடுறாங்க. மிக மிக இது வருந்தத்தக்கது அப்படின்னு ராகுல் காந்தியினுடைய ட்வீட்டில் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். Mismanagement administration special focus on VIP movement instead of common devotees are responsible for this tragic incident என்று அவர் குறிப்பிட்டிருக்கிறார். முழுக்க முழுக்க இந்த அரசு மிஸ்மேனேஜ்மெண்ட், நிர்வாக ரீதியாக கோளாறு, தவறுகளை செய்து முழுக்க முழுக்க விவிஐபிகளை அழைத்து செல்வதை பார்த்ததன் காரணமாக அப்பாவி ஏழை இந்து பக்தர்கள் இறந்து போயிருக்கிறார்கள் அப்படிங்கிறத தான் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நீங்கள் பகவானை பார்க்க போகிறப்ப அங்கே என்ட்ரி த ஸ்பெஷல் டிக்கெட்டு தரிசனம் இதுவே கேள்விக்குள்ளாகணும் அப்படின்னா அரசுகளும் அந்த ஸ்டாண்டை எடுத்துச்சு அப்படின்னா அந்த இடம் மிக மிக துரதிருஷ்டவசமானது. I think doctor Subramanian Swamy போன்றவர்கள் எல்லாம் இதுக்கு உரிய முறையில் ஏதாச்சும் வழக்கு தொடுத்து போவாரா அப்படிங்கிறதெல்லாம் இன்னும் அவர் சொல்லலை. மேபி அவர் அந்த பூஜைகள் இதெல்லாம் முடிச்சுட்டு அறிவிப்பார் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். இது எந்த மாதிரி நகரப் போகிறது, எந்த ஒரு சூழலிலுமே அப்பாவி மக்கள் இறப்பது அப்படிங்கிறத நம்ம ஏற்றுக்க முடியாது. அது பலரும் கூட இதை கொண்டு வந்து இதோட ஒப்பிடுறாங்க அப்படின்னா, அங்கே சென்னையில் ஏர்ஃபோர்ஸ் பார்க்க வந்தபோது நடந்தது, அதில் மூச்சு திணறி இறந்தவர்கள் அந்த கூட்ட நெரிசல் அப்படிங்கிறத ஒப்பிடுறாங்க. இது அதை விட இன்னும் லார்ஜர் ஸ்கேலாக இருக்கிறது. அப்பாவி மக்களுக்கான நியாயத்தை எப்படி நீங்கள் கொடுக்க போகிறீர்கள் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கிறது. ஸோ அதனுடைய ஃபர்தர் டீட்டெயில்ஸோடு நம்ம அடுத்தடுத்த நிலையில் பார்க்கலாம். டேட்டாவை மறைப்பது என்பது உங்களுக்கு ரொம்ப நாளாக காப்பாற்றாது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பதிவு பண்ண வேண்டியிருக்கு.